உங்க வீட்டில் வந்து தென்கிழக்கு பகுதியில் வந்து கழிவுநீர் தொட்டி, கிணறு, ஆழ்துளை கிணறு, சம்பு, உள்மூலை மாடிப்படிக்கட்டு, ஹை ரூஃபு, இது போன்ற எதுவுமே வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கழிவறையும் வரக்கூடாது. கழிவறை வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே நீங்க வந்து, அதாவது தரைதளத்துல மட்டுமே நீங்க வீடு கட்டுறீங்கன்னா நீங்க வந்து அந்த இடத்துல வந்து கழிவறை வரலாம். அல்லது நீங்க வந்து மாடி கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமா கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து கழிவறை வந்தா பரவாயில்ல, மாடியில வருது அப்படின்னா அந்த ஸ்லாப், அதாவது அந்த ரூஃப் ஸ்லாப் வந்து ஒரே மட்டமா இருக்காது. ஒன்று ஒரு ஸ்டெப்பு நம்ம வந்து ஏறி அதுக்கு அந்த கழிவறைக்குள்ள போறது மாதிரி இருக்கும், அல்லது ஒரு ஸ்டெப்பு டவுன் பண்ணி உள்ள போறது மாதிரி இருக்கும். இது மாதிரி அந்த இரண்டு விஷயங்களும் அதுல வந்து வரக்கூடாது. அதனாலதான் மாடியில வந்து நம்ம வந்து கழிவறை வந்து எந்த ஒரு விதத்திலையும் நம்ம வந்து வடமேற்கு மூலையில அமைச்சு கொடுக்கறது இல்லை. ஒருவேளை நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க வீடு கட்டல, மேல சொன்ன அத்தனையும் உங்க வீட்டுல வந்து இருக்குது அப்படின்னா, தென்கிழக்கு மூலையில வந்து இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா சுகர், தைராய்டு, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், உதாரணமாக அந்த கர்ப்பப்பை வந்து அகற்றுதல், இது மாதிரிப்பட்ட விஷயங்கள் வந்து நிச்சயமா அவங்க வீட்டுல இருக்கும். அதே மாதிரி கடன் தொல்லை, தலைவலி, ஒரு வகையான மயக்கம், இது போன்று இருந்துகிட்டே இருப்பாங்க. வீட்டில் நிம்மதி இல்லாம குழப்பமான சூழ்நிலை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எனது நண்பர் ஒருத்தருக்கு வந்து மாடியில வந்து வீடு கட்டி கொடுத்தேன். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில வந்து மாடியில வீடு கட்டி கொடுக்கும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏற்கனவே அங்கே வீடு இருக்கு. வீட்டு வந்து அந்த வீட்டுல வந்து தென்கிழக்கு பகுதியில வந்து ஒரு கழிவுநீர் தொட்டி இருக்கு. அப்போ வந்து மேல மாடியில கட்டும் பொழுது நான் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது வந்து வாஸ்துபடி தான் நான் வந்து கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த கழிவுநீர் தொட்டி வந்து அந்த இடத்துல அந்த தென்கிழக்கு மூலையில இருக்கிறது வரையிலும், அதை நம்ம உடைச்சு அப்புறப்படுத்துறது வரையிலும் என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க வீட்டுல வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க, சின்ன குட்டி குழந்தைகள், பேர குழந்தைகள் இருக்காங்க. இந்த பேர குழந்தைகள்கிட்ட வந்து அவங்க பாட்டியா இருந்தாலும் சரி, தாத்தாவா இருந்தாலும் சரி, அவங்க அப்பாவா இருந்தாலும் சரி, ரொம்ப சத்தம் போட்டு தான் பேசுவாங்க. மாறி மாறி பேசினாலும் ஒரு டென்ஷனா, ஒரு இமோஷனா தான் பேசுவாங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு தவறு, அந்த குழந்தைங்க ஒரு சின்ன தவறு பண்ணா கூட அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாறி மாறி அனைவரும் அவங்க வீட்டுல இருக்க எல்லாருமே அந்த குழந்தைங்க வந்து அடிக்க போறாங்க. அந்த குழந்தைங்களும் ரொம்ப சத்தம் போட்டு கத்துது. இது மாதிரி ஒரு வீட்டுல வந்து ஒரு தவறான அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுல வசிக்கிற எல்லாரையும் தான் அந்த அமைப்பு வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த வீட்டுல வந்து அந்த வீடெல்லாம் கட்டி முடிக்கும் பொழுது ஃபைனலா நம்ம என்ன பண்றோம், வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வடமேற்கு முறையில வந்து அந்த கழிவு நீர் தொட்டி வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணும் பொழுது அந்த மண் மேடுகள் இருக்கு இல்லையா, அந்த மண் அள்ளி நம்ம வந்து உயரம் போட்டிருப்போம். அந்த குழந்தைங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த மண் மேட்டுக்கு உயரத்துல வந்து நிக்குது. நின்னா கூட அவங்க தாத்தா வந்து பார்த்துட்டு அவங்க வந்து அமைதியா இருக்காங்க. அப்போ அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியவங்க வந்து பார்த்துட்டு அது வந்து சர்வசாதாரணமா அது வந்து கடந்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த வீட்டுல வந்து குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, நல்லா ரிலீஃப் ஆயிடுறாங்க, ஃப்ரீ ஆயிடுறாங்க, மனசு வந்து ஃப்ரீ ஆயிருது. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த குழந்தைங்களுக்கு மேல வந்து அந்த பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப அன்பாகவும் ரொம்ப மதிப்பாகவும் ரொம்ப நன்னடத்தையாக நடத்துறாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் தாத்தா தாத்தா பாட்டி பாட்டின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப அன்பா இருக்காங்க. அமைதியான வாழ்க்கை முறையும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால வடமேற்குல அமைக்கக்கூடிய அந்த கழிவுநீர் தொட்டியை வந்து எக்காரணம் கொண்டும் தென்கிழக்குல வந்து நிச்சயமா அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஜினியர்களுக்கும் வீட்டுக்காரங்களுக்கும் மேஸ்திரிமார்களுக்கும் வடமேற்கு மூலையில தான் அந்த கழிவுநீர் தொட்டி அமைக்கணும்னு தெரியும். அதுக்கு மாறாக தென்கிழக்கு மூலையிலேயோ அல்லது தென்மேற்கு மூலையிலேயோ அல்லது வடகிழக்கு மூலையிலேயோ அந்த கழிவுநீர் தொட்டி அமைச்சா அதுல வந்து என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நிச்சயமா அவங்களுக்கு தெரியாது. இது போன்ற அமைப்புள்ள வீடுகள் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி தெற்கு பகுதியில் உள்ள வீடுகளில் வந்து அதிக அளவு வரும். அடுத்து கிழக்கு திசை பார்த்த வீடுகள்லையும் இது மாதிரிப்பட்ட தவறுகள் வந்து தென்கிழக்கு மூலையில வந்து கழிவறை தொட்டி வரக்கூடிய அமைப்புகள் வந்து ரொம்ப அதிகம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா யதார்த்தமா வந்து அந்த லாரி கொண்டு விடுவாங்க, விட்டோன்னா அந்த ட்ரைனேஜ் வந்து கழிவுநீர் தொட்டியை வந்து ஒரு ஓஸ் போட்டு எடுக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். அது மாதிரி சௌரியத்தை மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர வீடு அப்படிங்கிறது ஒரு வாஸ்து வீடு அப்படிங்கிறது வந்து ஐம்பூதங்களால் கட்டப்பட்ட வடிவமைக்கப்பட்ட ஒரு வீடு. அந்த வீடு வந்து ஐம்பூதங்களுக்கு உட்பட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்களோ உங்க நண்பர்களோ புதுசா வீடு கட்ட போறீங்க அல்லது கட்டிய வீட்டை வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க வந்து மாற்றி நல்லபடியா வடிவமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்துபடியான ஒரு வரைபடம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து, அதாவது 8072768721 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான ஒரு நல்ல வாஸ்து வரைபடத்தை வாங்கிட்டு நீங்க வந்து வீட்டை வந்து வடிவமைச்சுக்கோங்க. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நம்ம வந்து உண்மையாகவும் நேர்த்தியாகவும் நல்லபடியா வீடு கட்டி தரோம். உங்களுக்கு எங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.